வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தலை சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் விஸ்வாசம் திரைப்படம் ரிலீஸ் ஆக போகிற இந்த நிலையில் உலகம் முழுவதும் இருக்கிற நம்ம தீவிரமான தல ரசிகர்கள் அவங்க கடந்த சில நாட்களாகவே விஸ்வாசம் படத்தோட மிகப்பெரிய பேனர்களும் போஸ்டர்களும் அவங்க உருவாக்கி இருந்ததை இதுக்கு முன்னதாகவே நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்படி இருக்க இந்த தல ரசிகர்களை பாருங்களேன், அவங்க நடுக்கடல் வரைக்கும் போய் அங்கே விஸ்வாசம் படத்தோட பேனர்களை அவங்க கட்டிட்டு வந்திருக்காங்க. அப்போ அவங்க கட்டினப்போ அங்கே எடுக்கப்பட்ட வீடியோக்களை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நாளைக்கு விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆக போகிற இந்த நிலையில் இப்போ நம்ம தல ரசிகர் எல்லாருமே அவங்க உச்சக்கட்ட கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அதுக்கு சிறந்த உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழகத்தில் இருக்க விஸ்வாசம் படத்தோட பேனர்கள் தான். அதாவது ஒவ்வொரு தல ரசிகரும் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க போட்டி போட்டுக்கிட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு மிகப்பெரிய விஸ்வாசம் படத்தோட பேனர்களை இப்போ அவங்க தமிழகம் முழுக்க உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க இப்போ மீனவ சமுதாயத்தை சேர்ந்த சில தல ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஒட்டுமொத்த நம்ம தல ரசிகர்கள் எல்லாருமே திரும்பி பார்க்கும் விதமா இப்போ கடலுக்கு உள்ள போய் அங்க விஸ்வாசம் படத்துற ஒரு பேனரை இப்போ அந்த தல ரசிகர்கள் அவங்க கட்டிட்டு வந்திருக்காங்க. அப்போ அங்க எடுக்கப்பட்ட வீடியோக்களை தான் நீங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சொன்ன ஃப்ரெண்ட்ஸ், நகரத்தில் இருக்கிற தல ரசிகர்கள் எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு விஸ்வாசம் படுத்துகிற போஸ்டர்களும் பேனர்களும் உருவாக்கிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் எங்களால் நகரத்தில் இருக்கிற தல ரசிகர்களுக்கு ஈடாக போஸ்டர்களும் பேனர்களும் உருவாக்க முடியலனாலும் வித்தியாசமான முறையில் கடல் நடுவே போய் இப்போ இந்த தல ரசிகர்கள் அவங்க விஸ்வாசம் படத்தோட பேனர்களை அங்கே கட்டிட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த தல ரசிகர்கள் அவங்க செஞ்சிருக்க இந்த செயலை பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.